सुख करता दुःख हरता वार्ता विघ्नाची, नुरवे पुरवे प्रेम कृपा जयाची, सर्वांगी सुंदर उटी शेंदुराची, कंठी झळके माळ मुक्ता फळाची. जय देव जय देव.
வணக்கம். போன எபிசோடில் நம்ம பூரணம் எப்படி செய்யறதுங்கிறத செஞ்சு காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ கொழக்கட்டை மாவு எப்படி செய்யறதுங்கிறத செய்து காமிக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நான் கொழக்கட்டைக்கு மாவு கலக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒன்றரை கிளாஸ், இந்த கப்பால் ஒரு ஒன் ஒன்றரை கிளாஸ் எடுத்துக்கணும். ஒன் ஒரு ஆஃப் எடுத்துக்கணும் நீங்கள். இது நல்லா கொதிக்கணும். இப்போ இப்போ நல்லா பபுள் வருது பாருங்க, லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இப்போ நாம் வந்து ஒரு முட்டை நல்லெண்ணெய் விடணும். அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் முட்டை போகும் நீங்கள் நல்லெண்ணெய். எப்போதுமே ஒரு ஸ்வீட் பண்ணும்போது துளியோண்டு ஒரு ஒரு பிஞ்சு உப்பு போடணும் உங்களுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போடணும். கையால் இப்படி ஒரு பிஞ்சு உப்பு போடணும். இப்போ நான் இதே கப்பால் ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டேன் தெரியுமா, ஜலம் விட்டுட்டேன். அதே கப்பால் ஒரு டம்ளர் இடியாப்ப மாவு, கடையில எல்லாம் உங்களுக்கு விற்கும் இடியாப்ப மாவு, அந்த மாவையே நீங்க செஞ்சுட்டா போகும், ஈஸியா வரும், நன்னா வரும். இதுல கடையில இடியாப்ப மாவுன்னு விற்கும், அதை வாங்கிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும், இதை அப்படியே இதை மூடி வச்சுக்கணும். நம்ம மூடியை போட்டு நல்லா ஃபிட்டாக மூடிடணும். இப்போ அடுப்பை நல்லா அணைச்சிடுங்க. இல்லை வயிட்டையும் போட்டுருங்க கொஞ்ச நாழி, அப்போதான் அது மாவு நல்லா வேகும் உங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து நாம் இதை கொழக்கட்டை பண்ணுவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாவு உங்களுக்கு எடுத்து நன்னா வந்துடுத்து பற்றியெல்லாம் நன்னா வருது பாருங்க, கையில் ஒட்டாமல் வரும் இது. இதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம இப்போ போட்டுப்போம். தட்டில் போட்டுட்டாதான் உங்களுக்கு ஆகும் கொஞ்சோண்டு, அப்போதான் உங்களுக்கு நல்லா பெசியலாம் மாவு. எப்போதுமே கொழக்கட்டை மாவை வந்து நல்லா பெசிஞ்சாதான் உங்களுக்கு வில்லாம கொழக்கட்டை வரும். இல்லைன்னா விண்டு விண்டு போகும், அது மேலெல்லாம் ஒட்டாது சரியா. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு ஜலம் வச்சுட்டுருக்கேன், ஒரு முட்டை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை இதை இப்படி தொட்டுக்கணும், இதை கொஞ்சம் தொட்டுண்டு இப்படி பெசியணும் நம்ம உங்களுக்கு.
இது லைட்டாக கொஞ்சம் ஆகட்டும். ஆறின உடனே நம்ம நன்னா பிசையலாம். இப்போ இப்போ மாவு நன்னா ஆறிடுது உங்களுக்கு. கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கு பற்றியெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இங்கே வச்சுட்டுருக்கேன், ஒரு கொஞ்சம் த ஜலம் வச்சுட்டுருக்கேன். ரெண்டையும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சுட்டா தான் உங்களுக்கு நன்னா வரும். வெறும் ஜலம் மட்டும் பண்ணிக்க கூடாது, இதுவும் எண்ணெயும் இருந்தாலும் ரொம்ப எண்ணெயாக போயிடும் உங்களுக்கு. கொழக்கட்டை மாவை எப்படி நன்னா பிசைஞ்சு நம்ம உருட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் கொழக்கட்டை நன்னா வரும் உங்களுக்கு. நன்னா பிசையணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கலாம் நம்ம. இப்படி பண்ணிட்டு ஒரு தடவை பிசைஞ்சுட்டு நம்ம இந்த மாதிரி செய்யணும். ரெண்டு கையாலையும் வச்சுட்டு நன்னா இப்படி செய்யணும். அப்போதான் உங்களுக்கு கொழக்கட்டை பண்ணுறதுக்கு நன்னா வரும். மாவை நன்னா பிசையணும். அப்புறம் இப்படி உருட்டி போட்டுக்கணும். நம்ம கொழக்கட்டை எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி உருட்டி போட்டுக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும். நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அதை நன்னா பிசையணும். உங்களுக்கு இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி இப்படி பண்ணினாதான் உங்களுக்கு எண்ணெயை தொட்டுண்டு செஞ்சேன்னா நன்னா வரும். இப்படி பண்ணணும். இப்படி செஞ்சுட்டு கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் ஜலமும் தொட்டுக்கணும். அதை சொப்பு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிகிட்டே இருந்தேன்னா நன்னா வந்துடும். இந்த வில்லாமல் அழகாக வருது பற்றியில அது மாதிரி வரும். இடியாப்ப மாவுல ரொம்ப நன்னா வரும் உங்களுக்கு. பாருங்க இப்படி வருது பாருங்க. இப்படி செய்துட்டே இருந்தேன்னா உங்களுக்கு வந்துடும். நாலஞ்சு செஞ்சேன்னா தானாவே வந்துடும் உங்களுக்கு. பாருங்க இப்படி வருது பாருங்க. இப்படி வச்சிடணும். இன்னும் ஒன்று பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னுட்டு. ஆனால் அதை உருண்டை போட்டிருக்கும் போது மறுபடியும் நம்ம உருட்டி இப்படி செய்யணும். கொஞ்சம் ஜலம் கொஞ்சம் எண்ணெய் அப்படி சேர்த்துக்கணும். அப்போதான் உங்களுக்கு நன்னா வரும். இப்படி பண்ணணும். இப்படி செய்யணும் உங்களுக்கு. இப்படி வரும். இப்படி ரெண்டு கையாலையும் வச்சுன்னு இப்படி செஞ்சாதான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ரெண்டு கட்டை விரலும் இதுவும் இப்படி இருக்கணும் உங்களுக்கு. இப்படி பண்ணினேன்னா அது சொப்பு மாதிரி அழகாக வந்துடும் உங்களுக்கு. இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் எடுத்துன்னு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் செய்யணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா உருண்டையும் அழகாக சொப்பு மாதிரி பண்ணியிருக்கேன் பத்தியில. இதில் எப்படி அந்த பூரணத்தை வைக்கிறதுங்கிறத போன தடவை எபிசோட்ல பூரணம் எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு கற்று தந்தேன் இல்லையா, அந்த பூரணத்தை நான் இப்போ வைக்க போறேன். அது எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. இந்த பூரணத்தை இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருட்டி இதில் வைக்கணும். எவ்வளவு நீங்கள் எப்படி பீஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி உருட்டி உருட்டி வைக்கணும்.
இந்த பூரணத்தை இப்படி எடுத்துண்டு இப்படியே உருட்டணும். கையால் உருட்டினா வரும் உங்களுக்கு. இப்போ அந்த பூரணத்தை வச்சாச்சு இல்லையா, இதை எப்படி மடிக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்படி வச்சுங்க, இதை இப்படி மடிச்சுங்க. இப்படி மடித்து அழகாக இந்த மாதிரி பண்ணிடணும். கொஞ்சம் ஜலமும் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயையும் சேர்த்து இப்படி ஒட்டுக்கணும். இப்படி பண்ணினேன்னா அழகாக செய்யுங்க. கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, நன்னா வரும் அழகாக சின்ன சின்னதாக. பாருங்க எப்படி வந்து இருக்கு பத்தியில, இது மாதிரி இருக்குது. இதை இப்படி பட்டு வச்சுண்டு இதை இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இதை இப்படி வச்சுங்க, இதை இப்படி வச்சுட்டு இப்படி மூடி இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணி நீங்கள் அந்த உள்ளங்கையில் வச்சு இப்படி இப்படி செஞ்சேன்னா அழகாக கொழுக்கட்டை வரும் உங்களுக்கு. இப்படியே வச்சு உள்ளங்கையில் செய்யணும். அதை மூக்கை இப்படி பண்ணணும், அவ்வளவுதான். அழகாக வந்துருக்கு பாருங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் செய்யணும். கொஞ்சம் எண்ணெயோ அல்லது ஜலத்தையோ நீங்கள் தொட்டுண்டு செஞ்சேன்னா அழகாக வந்துடும். இப்போ நான் இதை இப்போ செஞ்சு வச்சுட்டேன் இல்லையா, இதை செஞ்ச பிறகு இதை வேக வைக்கணும், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த ஸ்ட்ரீமரை வச்சு ஜலம் விட்டுருக்கேன். நன்னா ஒரு ரெண்டரை டம்ளர் மூணு டம்ளர் போல் ஜலத்தை விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் நீங்கள் அந்த கொழக்கட்டையை வைக்கணும். கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் வைக்கக்கூடாது, இல்லைன்னா அது சரியா வேகாது, விண்டு விண்டு போகும் உங்களுக்கு. இது நல்லா பாயில் ஆகட்டும். உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கொதிக்கணும்னுட்டு. அதுக்கப்புறம் தான் கொழக்கட்டையை வைக்கணும். ஜலம் அப்படி கொதிக்கிறதுல இந்த மாதிரி கொதிக்கணும் ஜலம். அப்பதான் கொழக்கட்டையை வைக்கணும். இந்த மாதிரி தட்டு இருக்கும், அதுல இலைய போட்டு அதுக்கு மேல நீங்க இந்த கொழக்கட்டையை வைக்கணும். இப்ப நல்லா மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுதான் நீங்க இதை திறக்கணும். கரெக்டா மணி இப்ப என்னன்னு பார்த்தோங்க, அது மாதிரி எட்டுல இருந்து பத்து நிமிஷம் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது இது. இப்ப பத்து நிமிஷம் ஆயிடுத்து நான் வச்சு இந்த கொழக்கட்டை எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இப்ப பத்தியெல்லாம் ரொம்ப நன்னா வெந்து போயிடுத்து பாருங்க. இந்த வில்லவே இல்லை பத்தியெல்லாம், மேலெல்லாம் வில்லாம அழகா வந்துருக்கு பாருங்க. இதை நைவேத்தியம் பண்ணுவோம் நம்ம. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க.